பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
திருப்பூரில் வங்கதேசத்தினர் போலி ஆதார் கார்டு பெற்ற விவகாரத்தில் அவர்களை நேரில் பார்க்காமல் அரசு டாக்டர் சான்று கொடுத்த விவரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூரில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் தங்கியிருந்த வங்கதேசத்தைச் சேர்ந்த தன்வீர் அகமது, அகமது மம்மூஸ் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். வங்கதேசத்தினருக்கு ஆதார் கார்டு பெற சான்று வழங்கிய பல்லடத்தைச் சேர்ந்த அரசு டாக்டர், மாநகராட்சி வளாகத்தில் உள்ள இ சேவை மையத்தில் பணிபுரியும் தற்காலிக பெண் ஊழியர் மற்றும் பான் கார்டு வாங்கி கொடுத்த நபரிடமும் விசாரிக்க திட்டமிட்டு அவர்களுக்கு போலீசார் தரப்பில் சம்மன் கொடுத்து விசாரித்தனர். அப்போது வங்கதேசத்தினரை நேரில் பார்க்காமல் அரசு டாக்டர் சான்று கொடுத்தது தெரியவந்துள்ளது. மேலும் அவர்கள் வங்கதேச நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்று தெரியாது என்றும் கூறியுள்ளார். இந்த விசாரணை குறித்து திருப்பூர் மாநகர போலீசார் கூறுகையில், போலி ஆதார் கார்டு பெற சான்று வழங்கிய அரசு டாக்டர், இ சேவை மைய பெண் ஊழியர் ஆகியோருக்கு சம்மன் கொடுத்து விசாரித்த போது அந்த நபர்களை நேரில் பார்க்காமலே அரசு டாக்டர் விண்ணப்பத்தில் கையெழுத்து போட்டுக் கொடுத்துள்ளார். அவரிடம் நடைபெற்ற விசாரணையும் வாக்குமூலமும் குற்றப்பத்திரிகையில் சேர்க்கப்படும். மேலும் அவர்கள் மீது துறை ரீதியில் நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக கூறினார். மேலும் மாரிமுத்து மூலமாக ஆதார் கார்டு பெற வைத்திருந்த சில விண்ணப்பங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். முன்பின் தெரியாத நபர்களுக்கு அரசு மருத்துவர் சான்று அளித்த விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.